வணக்கம். இன்றைக்கி ரொம்பவே சத்தான நல்ல ஆரோக்கியமான பச்சை பயிறு ராகி தோசை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் அரை கப் இட்லி அரிசி, அரை கப் பச்சை பயிறு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துருக்கிறேன். இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்துடணும். நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்த இந்த பச்சை பயிறு அரிசி கூட அரை கப் கொஞ்சம் கூடுதலாக ராகி மாவு சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிடணும். பாருங்கள், நான் அரைச்ச மாவு ரொம்ப திக்காக இருக்குது. அதனால ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மறுபடியும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், தோசை நார்மல் தோசை மாதிரி நல்லாவே வரும், உருண்டெல்லாம் வரல. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.